என் பேர் டி தனராஜன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ப்ராஜெக்ட் நேம் பார்த்திங்கன்னா automatic waste segregation machine. இது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் வேஸ்ட்டு செக்ரிகேஷன்னா நம்ம வந்து குப்பையை போடுறோம் பார்த்திங்களா. நம்ம சென்னை மாநகராட்சி கூட பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட ஏகப்பட்ட அவேர்னஸ் கொடுக்குறாங்க. நம்ம பொருளை வந்து பிரித்து போடுங்க, செக்ரிகேட் பண்ணி போடுங்க, அதுக்கான அவேர்னஸ் அதிகமாக பேம்ப்ளேட்ஸு அடிக்கடி மக்கள்கிட்ட அந்த கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து மக்களில் இந்த ஒரு ஃபாஸ்ட்டு சுச்சுவேஷனில் அவங்களால வந்து அந்த பிரித்து போடுறதுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையாக இருக்குது. கடைசியில் அவங்களே தான் அந்த மாநகராட்சி மக்களே தான் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்காக ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது எப்படின்னா இந்த வேஸ்ட் செக்ரிகேஷன் செட்டப் வந்து 3 கேட்டகரியாக நான் பிரித்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் உள்ள ஒரு பொருட்கள், இன்னொன்று வந்து ட்ரை, அதாவது ஈரப்பதம் இல்லாத ஒரு பொருட்கள், மூணாவது வந்து மெட்டல். இப்போ இண்டஸ்ட்ரியல் சைடு வந்து கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏரியானா அதில் ஒரு இரும்பு பாட்டிகள் என்ன இருக்குன்னா அதையும் ஒரு தனி ஒரு பின்னில் செக்ரிகேட் பண்ண மாதிரி. ஆனால் நம்ம மாநகராட்சி ரெண்டே ரெண்டு கேட்டகரி இருந்தால் போதும். ஒன்று வந்து ஈரப்பதம் உள்ள பொருள், ஈரப்பதம் இல்லாத ஒரு பொருள், இது ரெண்டு இருந்தாலே போதும். ஆனால் நான் ஒன்று அடிஷ்னலாகவே ஆட் பண்ணியிருக்கேன், மெட்டல். மெட்டல்னால் ஒரு இரும்பு இருக்கிற ஒரு பொருளை கூட தனித்தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் நேம் தான் ஆட்டோமேட்டிக் waste segregation. இது ஆட்டோமேட்டிக் அந்த வேர்டு யூஸ் பண்ணியிருக்கேன் எதுக்குன்னா, நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீப்புள் வந்து ஒரு பொருளை ஒரு இடத்துல போடுறாங்க அப்படின்னா அவங்க எதை வேணால் போட்டோம் இன்புட், அது வந்து சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்னவா எடுத்துக்கணும்னா அவர் ஈரப்பதம் உள்ள பொருள் போடுறாங்களா, இல்லை ட்ரையான பொருள் போடுறாங்களா, இல்லை மெட்டல் பொருள் போடுறாங்களான்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டம் அதை எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி பின்னு வந்து உனக்கு ரொட்டேட் ஆகி அந்த பின்னில் கலெக்ட் பண்ணி அந்த பின்னை வச்சுக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஆட்டோமேட்டிக் நான் சொல்லியிருக்கேன். அப்போ மக்கள் வந்து எந்த ஒரு பொருளை எது வேணால் ஒரு இன்புட் இதுதான், இந்த இன்புட் ஏரியாவில் போட்டால் மட்டும் போதும், அது வந்து பிரித்து எந்த பின்னுக்கு போகணுமோ அது எடுத்துக்கும். இது பேர் தான் ஆட்டோமேட்டிக் waste segregation machine. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்னா, இந்த செட்டப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறையில் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம என்ன தான் வந்து நம்ம கரண்ட்டில் இருக்கிற சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரித்து பிரித்து போடக்கூடிய அந்த செட்டப் இன்னும் வர மாட்டேங்குது. அந்த ஒரு செட்டப்பை வந்து நம்ம மக்களுக்கு எளிமையான முறையில் கொண்டு போகிறோம். இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து எந்த அளவுக்கு அந்த டெக்னாலஜிக்குள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஆட்டோமேஷன் கொண்டு போய் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அந்த ஒரு ரோலை வந்துடும். அந்த ஒரு கான்செப்டை நம்ம யோசிச்சு பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட். ஓகேங்களா? இதில் வந்து நான் வந்து நிறையா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் செட்டப்பை நம்ம யூஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா வந்து இது இந்த ஃபுல் செட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெக்கட்ரானிக்ஸ் பேஸ் பண்ணி ரன் ஆகக்கூடிய ஒரு ப்ராடக்ட். மெக்கானிக்கல் ப்ளஸ் எலக்ட்ரானிக்ஸ் இந்த ரெண்டு சென்சார் பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு செட்டப்பை வந்து ஒரு ப்ரோக்ராம்ஸ் பேஸ் பண்ணி அதே போல் சர்வோ மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த ஒரு செட்டப் வந்து பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும். நம்ம வந்து நடைமுறையில் கொண்டு போனோம் அப்படின்னா இதே செட்டப்பை பெருசாக கொண்டு போயிட்டு பெரிய பெரிய சர்வோ மோட்டார்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கு ஒரு சின்ன பீஸ் வந்து ஒர்க் ஆகுமா ஆகாதா, இந்த ஒரு டெமோ பீஸை நம்ம வந்து ட்ரையல் முறையில் எடுத்து பண்ணியிருக்கோம். இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. அதுக்காக இப்போ வந்து இந்த ஒரு ப்ராஜெக்டை நான் வந்து எளிமையான முறையில் விளக்கிறதுக்காக இருக்குது. இந்த செட்டப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்குது எல்லாமே. ஏன்னா வந்து மெக்கானிசம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் ஓப்பனாக விசிபிள் ஆகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம ப்ராடக்டாக நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இன்புட்டு மட்டும்தான் மக்களுக்கு தெரியணும். எந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் போடணும் அந்த ஏரியா மட்டும் உங்களுக்கு வந்து ஓப்பனாக கொடுக்கணும். மீதி இந்த பின்னு ரொட்டேஷன் ஆகி எந்த பின்னு கரெக்டாக போய் பொசிஷனில் போய் உட்காரு, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டு சர்ஃபேஸாக வச்சுருக்கணும். அப்போ பார்க்கும்போது ஒரே ஒரு இன்புட்டு 3 அவுட்புட்டு வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பின்னு எப்போ வந்து வேணுமோ அதை எடுக்கிற மாதிரி செட்டப்பும் வச்சு கொடுத்துடணும். இப்போ நம்ம டெமோ காமிக்கிறோம் அப்படின்ன போது நம்ம அந்த விஷயத்தை வந்து எளிமையாக புரியணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த செட்டப்பை காமிச்சா உங்களுக்கு எளிமையாக புரியும். அதுக்காக எல்லாமே ஓப்பனில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராடக்டாக பண்ணும்போது அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் அப்படி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டே ரெண்டு செக்டார் தான் இருக்குது. ஒன்று வந்து மாய்ச்சர் லெவல் தனியாக பிரிக்கிறாங்க, இன்னொன்று வந்து மாய்ச்சர் இல்லாத லெவல். இந்த ரெண்டு செட்டப் ஏன் அடிஷ்னலாக மெட்டல் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சிலரில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல்ஸ் இப்போ இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படி கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் பார்த்திங்கன்னா அங்கே நீங்கள் வந்து என்னாச்சும் ஸ்கிராப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டல்ஸ் நிறையா இருக்கும். அங்கெல்லாம் நீங்கள் குப்பையை எடுக்கும்போது மெட்டல்ஸ் மிங்கிளாகி வரும். அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தோட மிங்கிள் ஆகலாம், இல்லை வந்து நான் ட்ரையோ வெட்டோட மிங்கிள் ஆகலாம், இல்லை ட்ரையோட மிங்கிள் ஆகலாம். அதையும் வந்து உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ஒரு தேர்ட் ஆப்ஷனாக ஒன்று கொடுத்துருக்கு. ஆனால் இதனால் வந்து சிஸ்டம் கன்ஃபியூஸ் ஆகுமானா கன்ஃபியூஸ் ஆகாது. ஏன்னா வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு சென்சார் மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த சென்சார் உங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பனிங் வால்வ் வந்து கொடுத்துருக்கு. மாய்ச்சர் லெவல்னால் ஒரு மாய்ச்சர் லெவல் சென்சார், மெட்டல்னா மெட்டல் லெவல் சென்சார். உங்களுக்கு ட்ரைனா நீங்கள் எந்த சென்சாரும் ஆக்டிவேட் ஆகாது, மெட்டலும் ஆகாது, ட்ரையும் ஆகாது, சாரி வெட்டும் ஆகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, ட்ரை ஓப்பன் ஆகிடும். இந்த ஒரு கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. இந்த ப்ரோக்ராம் பேஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது எல்லாமே ரொட்டேஷன் ஆப்ஷனு, அதே போல் வந்து அந்த பின்னு ரொட்டேஷன், பின்னு செக்ரிகேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சர்வோ மோட்டார் தான் யூஸ் பண்ணியிருக்கு. சர்வோ மோட்டார்னால் ஒன் டைப் ஆஃப் மோட்டார், அதாவது DC motor, DC servo motor. இந்த சர்வோ மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து இப்போ நார்மலாக ஒரு மோட்டார்னால் நீங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணுவீங்க, ரெண்டு ஒயர் வெளியே இருக்கும், எடுத்துன்னு போயிட்டு டிசினாலே பேட்ரி உங்களுக்கு தெரியும், டிசி பேட்டரியில் போய் வைப்பீங்க, ப்ளஸ் மைனஸில் வச்சிங்கன்னா மோட்டார் ரொட்டேட் பண்ணும். ஆனால் சர்வோ மோட்டார் வந்து அப்படி ஒர்க் ஆகாது. அதில் வந்து 3 ஒயர்ஸ் வரும். அந்த 3 ஒயர்ஸ்க்கும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ப்ரோக்ராம் மூலிமா தான் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ண முடியும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ப்ரோக்ராம்ஸ்க்கு நீங்கள் வந்து என்ன ஒரு கோடிங் கொடுக்கணும், அதை பேஸ் பண்ணி தான் இதை ஆப்ரேட் பண்ணுவோம்.
அதை கூட நிறையா வந்து இன்டர்லிங்க் பண்ணி அந்த சென்சாரை வந்து உங்களுக்கு இன்டர்லிங்க் பண்ணி ஒரு ஆர்டினோ போர்டு மூலிமா உங்களை வந்து ப்ரோக்ராம் டம்ப் பண்ணி ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு 20% மெக்கானிக்கல் ஒர்க் இருந்தாலும் ரிமைனிங் 80% வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க். அதை பேஸ் பண்ணி தான் இது ஆப்ரேட் ஆகுது. இந்த ப்ராஜெக்ட் நான் வந்து எதுக்கு சூஸ் பண்ணேன் அந்த ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இதை வந்து ஒரு 2 இயர்ஸாக வந்து நான் யோசிச்சுட்டு இருந்த விஷயந்தான் இது. ஏன் நம்ம வந்து பார்த்தோன்னா எல்லாமே நம்ம வந்து நம்ம மேனுவலாக ஒரு எந்த ஒர்க்கு பண்ணாலும் அதை ஆட்டோமேஷனாக கொண்டு போகணும். அதை நான் எப்போவுமே திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி வந்து திங்க் பண்ணும் போது இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப நாள் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம செக்ரிகேஷன் வந்து அந்த கவர்மெண்ட் வந்து அந்தளவுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருந்தும் சில மக்கள் வந்து நம்மளுக்கு வந்து அதோட கலந்து ஒரு இதாக கொடுத்துட்றாங்க. அங்கே லேபர்ஸ் தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா க்ளவுஸ் போட்டு கையில் வந்து மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம இப்போ நம்ம உங்களுக்கே தெரியும், நகராட்சியில் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து க்ரேன்லேருந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு நம்மளோட மனிதரோட கழிவை எடுக்கிறதுலேருந்து எல்லாமே ஆட்டோமேஷன் வந்துருச்சு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம ஆட்டோமேஷன் கொண்டு போகலாம் அப்படி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம வந்து இதை ஒரு செக்ரிகேஷன் ப்ராசஸை ஒரு கான்செப்டாக கொண்டு போகலாம் அப்படி சொல்லும் போது தான் நிறையா நான் வந்து இதுக்கான ரிசர்ச் பார்த்துட்டே இருந்தேன். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு பேப்பரில் தென்பட்டப்போ அதை ஒரு ப்ராடக்டாக பண்ணலாம். நம்மளுக்கு சென்சார்ஸில் ஆல்ரெடி நம்மளுக்கு நாலேஜ் இருக்கிறதால இந்த சென்சாரை வந்து இந்த அப்ளிகேஷனுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படி சொல்லி யோசிக்கும் போது தான் இந்த ஒரு கான்செப்ட் பண்ண முடிஞ்சுது. இந்த கான்செப்ட் வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம வந்து டிசைன் எப்படி கொண்டு போகலாம். உங்களுக்கு சென்சார், வாட்டர் சென்சார் வச்சா ஒரு சென்சார் ஓப்பன் ஆகுது, வால்வ் ஓப்பன் ஆகுது. மெட்டல் சென்சார் வச்சா ஒரு வால்வ் ஓப்பன் ஆகுது. அதே போல் ட்ரை அந்த ஆப்ஷன் கொடுத்தனா வால்வ் ஓப்பன் ஆகுது. இதை எப்படி ஒரு செட்டப்பாக கொண்டு போகலாம் அப்படி சொல்லி யோசிக்கும் போது தான் நம்ம இனிஷியலாக R&D பண்ணும்போது இருக்கிற ஐட்டத்தை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். இதுக்கு புதுசாக பண்ண அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் ப்ராடக்டாக மக்களுக்கு கொண்டு போகும்போது தான் அதை வந்து எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக மக்கள் கண்ணில் தென்படுற மாதிரி நம்ம கொடுக்கணுமோ அதை யோசிப்பேன். அதனால் இதை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்டை வச்சு நம்ம பண்ண ஒரு டிவைஸ் தான் இது. இப்போ இந்த ப்ராஜெக்டில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னா என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் யூஸ் பண்ணி இதில் பார்த்தோன்னா நார்மலாக வந்து ஒரு square tube, 1 inch square tube use பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து பேஸ் ஃப்ரேம், எல்லா பார்ட்ஸையும் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு பார்ட். இது கூட வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு you clamp use பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பின்னு சும்மா இன்செர்ட் பண்ணுற மாதிரி நம்ம தான் லோடிங் பண்ணுறோம். அதாவது நம்ம மக்கள் வந்து என்ன பொருளை போட போகிறோமோ இதில் போடணும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சர்வோ மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோ இங்கே தெரியுதுங்களா, பிளாக் கலராக இருக்குது பார்த்தீங்களா. இது பேர் தான் metal servo motor, MG motor சொல்லுவாங்க. எம்ஜினா metal servo, metal gear motor சொல்லுவாங்க.
இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நீட்டாக ஒரு ராடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சில்வர். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் சென்சார். இது மெட்டல் சென்சார். இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா இது கீழே இந்த இதுதான் ஓப்பன் க்ளோஸ்டு வால் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த ஓப்பன் க்ளோஸ்டு வால் வந்து இந்த சர்வோ மோட்டரோட லிங்க் பண்ணிட்டேன் 90 டிகிரியில் வச்சு. அந்த பிளேட்டுக்கு மேலே இந்த ரெண்டு ஒயர் போது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஒயர் தான் மாய்ச்சர் சென்சார். ஓகேங்களா? மாய்ச்சர் அதாவது ஹியூமிடிட்டி சென்சார் சொல்லுவாங்க. இந்த சென்சாருக்கு இது என்ன பண்ணனா மாடியூல், இது பேர் இந்த சென்சாரோட மாடியூல். ஓகேங்களா? இந்த சென்சாருக்கான மாடியூல்ஸ், இந்த சென்சார்ஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது பேர் வந்து ஐஆர் சென்சார். இந்த ஐஆர் சென்சார், இந்த மாடியூல் சென்சார், அதுக்கப்புறம் மெட்டல் சென்சார். இந்த மூணு சென்சார் தான் இதோட மெயின் இன்புட் டிவைஸ். ஓகேங்களா? இந்த மூணு சென்சாரும் நான் எது கூட இன்டர்லிங்க் பண்ணியிருக்கேன்னா ஒரு நார்மல் பிசிபி போர்டில் லிங்க் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படி பண்ணியிருக்கேன்னா டேரெக்டாக வந்து நம்ம வந்து இது மாதிரி ஒரு இது வந்து ஆடினோ வந்து you know board இந்த ஆடினோ இதுதான் வந்து இந்த ஒரு ஓவரால் செட்டப்க்கு பிரெயினே இதுதான். இதில் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா ப்ரோக்ராம் டம்ப் பண்ணுறோம். நீ எப்படி ஆப்ரேட் ஆகணும், எந்த பொருள் வந்தால் நீ சென்ஸ் ஆகணும், ஓகேங்களா, எவ்வளோ செகண்ட்ஸ் ஓப்பன் ஆகணும், எவ்வளோ செகண்ட்ஸில் திருப்பி க்ளோஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து எல்லாமே டைமர்லேருந்து ரீசெட் ஆப்ரேஷன்லேருந்து எல்லாமே நான் ப்ரோக்ராமாக டம்ப் பண்ணுறேன். இந்த போர்டு வந்து ஏன் இது கொடுத்தோம் அப்படின்னா, இந்த போர்டில் ஒரு சென்சார், நம்ம எத்தனை சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம், 3 சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஐஆர், அனதர் வந்து மெட்டல், அதுக்கப்புறம் மாய்ச்சர் லெவல் சென்சார், அதுக்கப்புறம் சர்வோ மோட்டார்ஸ், 2 சர்வோ மோட்டார்ஸ் யூஸ் பண்ணுறோம். எவ்வளோ ஆப்ரேஷனு ஒரு சிங்கிள் நானோ போர்டில் கனெக்ஷன் கொடுக்க முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஜங்ஷன் ஏரியா மாதிரி கொடுக்குறோம். அதுதான் இந்த ஜங்ஷன். இந்த ஜங்ஷனுக்கு எல்லா ஒயரும் வந்து இதிலேருந்து ஒரே லைனில் எடுத்து நம்ம இங்கே கொடுக்குறோம். ஓகேங்களா? எதுக்கு? ஆடினோ you know போர்டுக்கு. அதுக்கப்புறம் இங்கேருந்து இதுக்கான பவர் சோர்ஸ் இன்புட் இங்கே தான் போகுது. இதுக்கு வந்து இது பேர் பக் கன்வெர்ட்டர். இந்த பக் கன்வெர்ட்டர் என்னன்னா இது வந்து 12 volt 12 volt 2.33 amps. இந்த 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 12.33 ஆம்ஸ் இது. ஆனால் இந்த டிவைஸ் எல்லாமே ஆப்ரேட் ஆகக்கூடிய வோல்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5 வோல்ட்டு தான். அப்போ நீங்கள் இன்புட்டாக கொடுக்குறீங்க 12 வோல்ட்டு. இந்த 12 வோல்ட் அப்படியே இதுக்கெல்லாம் போச்சுன்னா எல்லா போர்டும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஒர்க் ஆகாதுன்னா போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா வோல்டேஜ் அதிகமாக போனால் என்ன ஆகும், 5 வோல்ட்டு போக வேண்டிய ஒரு இடத்துல 12 வோல்ட் போச்சுன்னா என்ன ஆகும், போயிடும் போர்டு. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த 12 வோல்ட்டை வந்து 5 வோல்ட்டாக மாற்றுறோம். அதுக்கு தான் இந்த பக் கன்வெர்ட்டர். இது மூலிமா நம்ம வந்து 5 வோல்ட்டாக மாற்றி இந்த ஜங்ஷனுக்கு அனுப்புகிறோம். இந்த ஜங்ஷன்லேருந்து போர்டுக்கு போகுது. அந்த போர்டுலேருந்து எல்லாத்துக்குமே பவர் சப்ளை போயிடுது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இங்கே கீழே ஒரு சர்வோ மோட்டார் கொடுத்துருக்கேன். இந்த பாட்டமில் ஒரு சர்வோ மோட்டார் கொடுத்துருக்கேன். மொத்தம் 2 சர்வோ மோட்டார் யூஸ் பண்ணிருக்கோம். ஒன்று வந்து இந்த பிளேட் ரொட்டேட் பண்ணுறதுக்கான சர்வோ மோட்டார்.
இன்னொன்று வந்து இந்த ஓப்பன் டிவைஸை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு சர்வோ மோட்டார். இந்த ரெண்டு சர்வோ மோட்டார் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சர்வோ மோட்டார் என்ன பண்ணோன்னா, மாய்ச்சர் லெவல் வந்துச்சு, இல்லை ஐஆர் சென்சார் டிடெக்ட் ஆயிடுச்சு, இல்லை வந்து மெட்டல் சென்சார் டிடெக்ட் ஆயிடுச்சுன்னா டோர் ஓப்பன் ஆகிடும். திருப்பி டோர் ஓப்பன் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து இதை சென்சார் பண்ணதுக்கப்புறம் இந்த சர்வோ மோட்டார் ஆக்டிவேட் ஆகும். எந்த பின்னுக்கு போகணும்னு சொல்லிட்டு இந்த பொசிஷன் வந்து இங்கே வந்து நின்றோம். நின்னதுக்கப்புறம் அந்த செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகும், பொருள் கீழே விழுந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ரீட்டைன் டு ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பின்னு வந்து எந்த பொசிஷன் நாங்கள் போயிடணும்ல, திருப்பி இவ்வளோ ஆப்ரேஷன் நடக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு செட்டிங்ஸ்க்கெல்லாம் ஒயரிங்ஸ் எல்லாம் கனெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இந்த செட்டப்பில் கொடுத்து இந்த போர்டை வந்து இங்கே இந்த போர்டு கீழே இருக்கிறதா இதுக்கு செட்டப் கொடுத்து இது மாதிரி பண்ணியிருக்கோம். அதே போல் நம்ம ரொட்டேஷன் ஆகும்போது விழக்கூடாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஒரு கொஞ்சம் மெட்டீரியல் எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த சேஃபர் பொசிஷனாக கொண்டு வந்திருக்கும். இந்த ப்ராஜெக்டில் மெயினாக யூஸ் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு சென்சார் தான். அந்த ஃபஸ்ட்டு சென்சார் ஐஆர் சென்சார். இந்த ஐஆர் சென்சார்னால் ஃபுல் ஃபார்ம் என்னென்னா இன்ஃப்ராரெட், அதாவது ப்ராக்சிமிட்டி சென்சார், ஐஆர் சென்சார் சொல்லுவோம். இந்த ஐஆர் சென்சார் என்னன்னா அப்ஸ்டக்கல்ஸை டிடெக்ட் பண்ணும். அதாவது இதுக்கு முன்னாடி எதனா ஒரு அந்த ஐஆர் சென்சார் முன்னாடி எதனா ஒரு பார்ட்டிகல்ஸோ ஏதோ ஒரு ஹியூமன் பீயிங் வந்தாலும் that is called அந்த ஐஆர் சென்சார், அது அப்ஸ்டக்கல்ஸ். அப்போ டிடெக்ட் பண்ணிக்கும், அவ்வளோதான். இந்த டிடெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிக்னல் வந்து எந்த போர்டுக்கு பாஸ் பண்ணுமோ பாஸ் பண்ணிடும். ஓகேங்களா? இது வந்து அந்த ஐஆர் சென்சார் செய்யக்கூடிய ஒரு வேலை. ஓகேங்களா? அந்த சிக்னலை வச்சு நீங்கள் என்ன வேணால் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். நான் அதை என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த சர்வோ மோட்டருக்கு சிக்னல் போகிற மாதிரி பண்ணிட்டேன். ஓகேங்களா? எதனா ஒரு அப்ஸ்டாக்கல்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக சர்வோ மோட்டருக்கு சிக்னல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் டம்ப் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நம்ம அப்ஸ்டாக்கல்ஸ் என்னது, நீங்கள் போடக்கூடிய பொருள், அதுதான் அப்ஸ்டாக்கல்ஸ் இந்த இடத்துல. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சொன்ன பார்த்தீங்கன்னா மெட்டல், இது மெட்டல் சென்சார். இந்த மெட்டல் சென்சாரு இந்த பின்னுக்கு பாட்டமில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இரும்பு பொருட்கள், ஏதோ ஒரு இரும்பு பொருட்கள் இல்லைனா வந்து என்ன ரஃப் மாதிரி என்ன ஒன்று இரும்பு அதை வச்சு இருக்கீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் அதை இந்த பின்னுக்குள்ளே போடுறீங்க. போட்டவுடனே எங்கே வரும்? இந்த பாட்டமில் வரும். அப்போ பாட்டமில் தான் வரும். அந்த பாட்டமில் வந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெட்டல் சென்சார் இருக்கா, அது சென்சார் வந்து டிடெக்ட் பண்ணிடும். டிடெக்ட் பண்ண என்ன ஆகும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த சிக்னல் எங்கே போகும்னா கீழே இருக்கிற சர்வோ மோட்டருக்கு போகும். எந்த பின்னு ஆல்ரெடி நான் வந்து ஒரு டேரெக்ஷனில் வச்சுருப்பேன், அது கரெக்டாக ரொட்டேட் ஆகி அந்த பொசிஷனில் நிற்கும். அதுக்கப்புறம் இது ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்த உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற மோட்டாருக்கு தான், சர்வோ மோட்டாருக்கு தான் சிக்னல் போகும். இந்த சிக்னல் போயிட்டு அந்த பொசிஷன் வந்ததுக்கப்புறம் தான் இந்த சர்வோ மோட்டருக்கு சிக்னல் போகும். அப்போ தான் ஓப்பன் ஆகும் இந்த செட்டப்பு. அது மாதிரி தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. இது வந்து மெட்டல் சென்சார், இது வந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் இந்த பிளேட்டு கீழே ஒரு மாய்ச்சர் லெவல் சென்சார் வச்சுருக்கேன். அது பேர் மாய்ச்சர் லெவல் சென்சார், இல்லைன்னா ஹியூமிடிட்டி சென்சார் சொல்லுவாங்க. இந்த சென்சார் என்ன பண்ணனா, நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருள், ஓகேங்களா, அந்த பொருள் ஈரப்பதமாக இருக்குது, ஓகேங்களா, காய்கறியோ இல்லை வெண்டைக்காவோ கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதை வந்து இது உள்ளே போடுறீங்க. போட்ட உடனே இந்த எந்த பொருள் போடுறனாலும் இந்த ஐஆர் சென்சாரை டிடெக்ட் பண்ணி தான் உள்ளே போகும். அது போகணும், அதுதான் இன்புட் சிக்னல். அது டிடெக்ட் பண்ணாமல் நீங்கள் எந்த பொருள் போட்டாலும் உங்களுக்கு வந்து எந்த ஆப்ரேஷனும் ஆப்ரேட் ஆகாது. அதை கரெக்டாக அது மாதிரி போடவும் முடியாது, நீங்கள் இதுக்குள்ளே தான் போட்டாகணும். ஓகேங்களா? அப்போ போடும்போது என்ன ஆகும்னா மாய்ச்சர் லெவல் வந்ததுக்கப்புறம் மெட்டலும் டிடெக்ட் ஆகாது, அப்போது நார்மல் ட்ரையும் டிடெக்ட் ஆகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மாய்ச்சருக்கு சிக்னல் போயிடுது. மாய்ச்சர் சிக்னல் போனோன்னே நான் எக்ஸாம்பிள் ரெண்டாவது பின்னு தான் மாய்ச்சர்னால் ஆட்டோமேட்டிக்காக சர்வோ மோட்டாருக்கு வந்து மாய்ச்சர் பின்னு இங்கே வந்து நிற்கும். நின்ன உடனே என்ன ஆகும், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இந்த வால்வு ஓப்பன் ஆகிடும். அதாவது இந்த கேட் வால்வு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோன்னா நீ கொடுத்துருக்கிற பாட்டு அதில் போய் விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் திருப்பி க்ளோஸ் ஆகிடும். திருப்பி அந்த பின்னை ஒரிஜினல் பொசிஷனில் போய் நின்றும். ஓகேங்களா? இதுதான் இந்த மூணு சென்சார் செய்யக்கூடிய வேலை. அடுத்த செக்டராக என்ன பார்க்க போகிறோன்னா ஒர்க் ஃப்ளோ. ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி இது வந்து ஒர்க்கிங் ஆகக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ வந்து ஒரு பீப்புள் வந்து நான் இந்த பின்னுக்குள்ளே ஒரு பார்ட்டிக்கல் போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பின்னில் வந்து ஏதோ ஒரு ட்ரையோ இல்லை நார்மல் ஒரு பேப்பரோ இல்லை வந்து ஈரப்பதமாக காய்கறி வெண்டைக்காய் ஏதோ போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போடுறேன். போடும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போடும்போது இந்த சென்சாரை தாண்டி தான் உள்ளே போடுவீங்க. அப்போ ஃபஸ்ட்டு இன்புட் சிக்னலை வந்து டிடெக்ட் பண்ணுறது இந்த ஐஆர் சென்சார். போட்டிங்க. போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இங்கே வந்து அந்த பொருள் எல்லாமே இங்கே இருக்கும். இப்போ இங்கே வந்து ரெண்டு சென்சார் இருக்குது. ஒன்று வந்து மெட்டல் சென்சார், இன்னொன்று வந்து மாய்ச்சர் சென்சார். அப்போது நீங்கள் போடக்கூடிய பொருள் ட்ரையாக இருக்கா, இல்லை வந்து வெட்டாக இருக்கா, இல்லை வந்து மெட்டலாக இருக்கா, அது இங்கே கண்டுபிடிச்சிடும் இந்த இடத்துல. அதுக்கு தான் கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் வந்து டைமிங் கொடுத்துருப்பேன். அப்போ ட்ரையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பின்னு ட்ரைன்னு வச்சுங்க, செகண்ட் பின்னு வெட்டு, தேர்டு பின்னு மெட்டல்னு வச்சுங்க. அவ்வளோதான். இப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா இப்போ இல்லைன்னா அந்த இது இந்த பொசிஷனில் வேறு பொசிஷனில் இருக்குன்னு வச்சுங்க, இங்கே இருக்குது. அப்போனா உங்கள் ரொட்டேஷன் சிக்னல் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா இங்கே போகும் சிக்னல். அப்போ ட்ரைனா இந்த ஃபஸ்ட்டு பின், இந்த பின் இங்கே வரணும். அப்போ என்ன ஆகணும், சர்வோ மோட்டார் ரொட்டேட் ஆகணும். அப்போ அந்த சர்வோ மோட்டார் கரெக்டான ஆங்கிள் கொடுத்துருப்பேன், 45 டிகிரி 25 டிகிரி அப்படி தான் ப்ரோக்ராம் பண்ண முடியும். அப்போ அந்த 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 டிகிரியில் வந்து நின்றோம், இங்கே வந்து நின்றோம். அதுக்கப்புறம் இந்த சர்வோ மோட்டர் என்ன ஆகும், ஓப்பன் ஆகிடும். 90 டிகிரி ஓப்பன் ஆகும்போது கேட்டு ஓப்பன் பண்ணிடும். ஆட்டோமேட்டிக்காக பொருள் வந்து ட்ரையில் போய் உட்காந்துரும். அடுத்த பொருள் நீங்கள் வந்து வெட்டு போடுறீங்க. வெட்டுனா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாய்ச்சர் லெவலில் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் பொருளை போட்டீங்க. எந்த பொருள் போடுறாலும் இந்த சென்சாரை வந்து டிடெக்ட் பண்ணி தான் போடணும். ஓகேங்களா? அப்போது ஆட்டோமேட்டிக்காக சென்சார் டிடெக்ட் ஆகிடும். டிடெக்ட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இப்போ செக் பண்ணும், வெட்டாக இருக்கா இல்லை மெட்டலாக இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கா. இப்போ வந்து வெட்டாக இருக்குது. வெட்டாக இருக்குன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. அப்போ ஈரப்பதமாக இருக்கும்போது இந்த மாய்ச்சர் லெவல் சென்சார் ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆனோன்னே இதுக்கான சிக்னல் வந்து சர்வோ மோட்டருக்கு அனுப்பிச்சிடும். எங்கே அனுப்பிச்சிடும், 90 டிகிரி இல்லைனா 45 டிகிரி அதுக்கு சிக்னல் கொடுத்துருப்பேன். ட்ரையாக இருந்தேன்னா 25 டிகிரின்னு ஒரு எக்ஸாம்பிள் திரும்பணும்.
ஈரப்பதமாக இருந்ததுன்னா ஒரு 45 டிகிரி திரும்பணும், மெட்டலாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து 90 டிகிரி திரும்பணும். இப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருப்பேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக 45 டிகிரி திரும்பும் போது இந்த பின்னு வந்து இந்த இடத்துல வந்து நிற்கும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்ததுக்கப்புறம் சிக்னல் வந்து இந்த சர்வோ மோட்டருக்கு போகும், ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனால் அந்த பொருள் வந்து அந்த இடத்துல போயிடும். அடுத்தது மெட்டல் போடுறீங்க. மெட்டல் போடுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா மெட்டல் சென்சார் டிடெக்ட் ஆகிடும். டிடெக்ட் ஆனோன்னா என்ன ஆகும்னா மெட்டல் சென்சாருக்கு 90 டிகிரி ரொட்டேஷன் கொடுத்துருப்பேன். அப்போ என்ன ஆகும், இந்த மோட்டாருக்கு சர்வோவுக்கு 90 டிகிரி போயிடும். இந்த 90 டிகிரி இங்கே இருக்கும். இந்த 90 டிகிரி அப்படியே ரொட்டேட் ஆகி இந்த இடத்துல வந்து நிற்கும். நின்னதுக்கப்புறம் இந்த சர்வோ மோட்டர் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த பொருள் விழுந்துடும். திருப்பி அகைன் 90 டிகிரியில் போய் அந்த இடத்துல போய் நிற்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ப்ராசஸாக நான் கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து ஒரு complete work flow of the automatic segregation machine. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு சென்சார் ஆப்ரேஷன் நம்ம பார்ப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வெட்டு அதாவது உங்களுக்கு வந்து ட்ரை செக்ஷனை உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன். இதை நார்மலாக ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்துருக்கு. இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு ட்ரை செக்ஷனில் ஆப்ரேட் ஆகுது. இந்த சென்சார் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ வந்து சென்சார் நம்ம இது டிடெக்ட் ஆகிடுச்சு. நான் போட்டேன். போட்ட உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பின் ஆப்ரேட் ஆகும். ஃபஸ்ட்டு செக்ஷன் ஆப்ரேட் ஆகிடுச்சிங்களா? உங்களுக்கு வெட் செக்ஷன் ஆகிடுச்சு. வந்த உடனே உங்களுக்கு ஆப்ரேட் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஒரிஜினல் பொசிஷனுக்கு போயிடுச்சு. இது வந்து ஃபஸ்ட் ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷன் வந்து ஃபஸ்ட் ஆப்ரேஷன். இப்போ வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு பின் வந்து இதில் வந்து ட்ரை. ஓகேங்களா? ட்ரை ஆப்ரேஷன் நான் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சென்சார் ஆப்ரேட் ஆகிடுச்சு. இங்கே வந்து அதை சிக்னல் கொடுத்த உடனே கீழே பாட்டம் சர்வோ மோட்டருக்கு 25 டிகிரி ஆங்கிள் டர்ன் ஆகிட்டு உங்களுக்கு அந்த பின் ஆப்ரேட் ஆகிடுச்சு. திருப்பி இந்த பின் வந்து ஓப்பனிங் அந்த வால்வு ஓப்பன் ஆகிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக அந்த பின்னில் இருக்கிற மெட்டீரியலை வந்து அந்த கலெக்டிங் பின்னில் கலெக்ட் ஆகிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக திருப்பி ஒரிஜினல் பொசிஷன் வந்துருச்சு. இது வந்து ட்ரை மெட்டீரியல். இந்த பின்னில் ட்ரை மெட்டீரியல் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். நான் இந்த கீ வந்து நான் மெட்டலாக யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ வந்து மெட்டல் சென்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மெட்டல் இது ஏரியா வந்துச்சு. இப்போ வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரிஜினல் பொசிஷன் வந்துருச்சு. இப்போ மெட்டலும் கலெக்ட் ஆன மாதிரி இப்போ அந்த பின்னு உங்களுக்கு கலெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரின்னு உங்களுக்கு ஆப்ரேட் ஆச்சு. நார்மல் ட்ரை வந்து 25 டிகிரி. இது வந்து வெட்டுக்கு நான் என்ன ஆப்ஷன் கொடுக்குறேன்னா இதே பேப்பரை வந்து நான் தண்ணியில் டிப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் ஈரப்பதமாக்கிக்கிறேன். ஓகேங்களா? அதே பேப்பரை நான் ஈரப்பதமாக்கிக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து 25 டிகிரி இல்லை கலெக்ட் ஆகணும். ஓகேங்களா? அதுக்கு தான் இப்போ வந்து மாய்ஸ்சர் சென்சார் லெவல் போட்டிருக்கு.
ஓகேங்களா? இது வந்து செகண்ட் பின்னு. திருப்பி அகைன் ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 பின் இருந்தது. ஃபஸ்ட்டு பின்னு வந்து உங்களுக்கு வந்து டோட்டலாக இது 90 டிகிரியில் இருக்கிறத இது வந்து 45 டிகிரி, அதாவது 25 டிகிரி, 45 டிகிரி, 90 டிகிரி அப்படி கணக்கு வச்சுருக்கோம். இப்போ 25 டிகிரி வந்து ட்ரை மெட்டீரியல் கலெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து வெட்டு, அதை பேப்பர்லேயே கொஞ்சம் வாட்டரில் டிப் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து மெட்டலுக்கு வந்து நான் வந்து கீ, அதாவது இது வந்து இரும்பு பார்த்திங்கன்னா அந்த மெட்டல் நான் யூஸ் பண்ணி பண்ணேன். இப்போ இதுக்கேற்ற மாதிரி ஆப்ரேஷன் எல்லா பின்னும் ஆப்ரேட் ஆச்சு. ஃபஸ்ட்டு போட்டோன்னே 25 டிகிரி மோட்டார் வந்து ஆப்ரேட் ஆச்சு. அதுக்கப்புறம் அடுத்த மெட்டீரியல் ஈரப்பதமான மெட்டீரியல் போட்டேன், 45 டிகிரி ஆச்சு. ஒரு மெட்டல் மெட்டீரியல் போட்டேன், ஒரு 90 டிகிரி ஆப்ரேட் ஆகி திருப்பி ஒரிஜினல் பொசிஷன் வந்து இந்த ஆப்ரேஷன் பேஸ் பண்ணி தான் கரெக்ட் ஆகும். இப்போ நான் எல்லாத்தையும் செக்ரிகேட் இப்படி ஃபிட்டிங் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ எந்த பொசிஷன் வருதோ கரெக்டாக வந்து நம்ம வந்து ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃப்யூச்சரில் ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சர்வோ மோட்டர் கனெக்ஷன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இந்த செட்டப் எல்லாம் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கு. இதுதான் வந்து ஒரு complete work flow of the project. இந்த சென்சார் பார்த்திங்கன்னா அந்த ஐஆர் சென்சார் சொன்னால் பார்த்தீங்கன்னா இனிஷியல் எப்போவுமே இந்த சென்சார் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ்டு ஏரியா வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சென்சார் எங்கெங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா கோவிட் டைமில் வந்து சானிடைசர் வந்து பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக கை வச்ச உடனே உங்களுக்கு வருது பார்த்தீங்கன்னா லிக்விட், அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இது எப்படின்னா க்ளோஸ்டு சர்ஃபேஸ் வைக்கணும். இப்போ நம்ம இதை ஓப்பன் சர்ஃபேஸில் வைக்கிறதால என்ன ஆகுதுன்னா இந்த செட்டப் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். எப்படின்னா இந்த ஓவராலாக இந்த ரெண்டு சென்சாரும் வந்து டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் சென்சார் மாதிரி சிக்னல் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரணும். அந்த சிக்னல் போயிட்டு ரிட்டர்ன் வரணும்னா நம்ம ஓவர் லைட் வெளிச்சம் அதிகமாக இருந்தால் ரிட்டர்ன் வராது, சன்லைட்டில் வராது. அதனால தான் இது எப்போவுமே க்ளோஸ்ட் ஏரியாவில் வைக்கணும். அதுக்காக தான் நான் பேப்பர் வச்சு சைடில் திருப்பி இருக்கேன். இப்போ இந்த சென்சார் நம்ம கொடுக்குறப்போ நம்ம வைக்கிறப்போ இது இன்புட் சிக்னல் ஓகே ஆனால் மட்டும் தான் மீதி எல்லாமே ஆப்ரேட் ஆகும். அதனால தான் அப்பப்போ உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் இதாகிடுச்சு. அது மற்றபடி நம்மளுக்கு அதனால தான் இந்த பேப்பர் வச்சு சன்லைட்டை வந்து உங்களுக்கு அதான் ஓவர் லைட்டை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த செட்டப் நம்ம இனிஷியலாக சொல்கிறப்பயே இது ஒரு ப்ராப்ளமாக ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம வந்து பண்ணோம். இது பண்ணுறப்போ நம்ம பேஸ் எப்படி பண்ணலாம், அதே போல் வந்து இந்த செட்டப் வந்து லோ பட்ஜெட்லேயும் வரணும். நான் நீங்கள் இருக்கிற செட்டப்பே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஐட்டமாக தான் இருக்கும் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவாக இருக்கும், ஏதோ ஒரு பொருளை வைக்கிறதுக்கு. இது வந்து நார்மல் பிளேட்டு, அந்த பிளேட்டில் கொடுத்துருக்கு. இது வந்து நம்ம டீ கப்பு சின்னதாக இது மாதிரி கப்பு வச்சு அதில் கொடுத்துருக்கேன். இதில் நம்மளுக்கு ஓகே ஆகுதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணியிருக்கோம். இனிஷியலாக இந்த ஃப்ரேம் எல்லாமே வந்து இப்போ ரொட்டேட் ஆகும்போது இது வந்து அப்படியே இந்த பக்கம் விழுந்துடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷனு உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். இது ஆப்ரேட் ஆனால் கூட இந்த செட்டப் அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா போர்டு செட்டப்பெல்லாம் கொடுத்துருக்கு. இந்த போர்டு செட்டப் வந்து இங்கே ஒரு ஃப்ரேம் கொடுத்து நம்ம பண்ணிட்டோம்னா இந்த ஒரு செட்டப் கம்ப்ளீட் செட்டப் ஆகிடும். நம்ம காம்படிஷன் கொண்டு போகிறோன்னா இது நிறையா வந்து ப்ரைஸ் அடிச்சிருக்கு. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் முன்னாடியே வந்து சவிதா காலேஜ் போனப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டப் கொடுத்து ஸ்டூடெண்ட் லெவலில் பார்த்திங்கன்னா இது நல்லாயிருக்கு ஓகேன்ற மாதிரி நாங்கள் இப்போ நம்ம வந்து ஃப்யூச்சரில் ப்ராடக்டாக நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி இல்லாமல் ஒரு கம்ப்ளீட் இது மாதிரி செட்டப் இல்லாமல் ஒரு இதுக்கு ஒரு பைப் கனெக்ஷன் கொடுத்து கரெக்டாக அந்த ஈக்குவலாக க்ளோஸ் ஆகிற மாதிரி. அதே போல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக்ரிகேஷன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி 3D printing ready பண்ணி பின்னு மாதிரி ரெடி பண்ணலாம். அது மாதிரி பண்ணி இந்த பிளேட் இல்லாமல் ஒரு நார்மல் ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி ஒரு பிளேட் மாதிரி யூஸ் பண்ணலாம். சர்வோ மோட்டர் லிங்க் பண்ணுறாங்க. இதெல்லாமே பக்கா ஒரு க்ளோஸ்டு சர்ஃபேஸாக இன்புட் மாதிரி தெரியுற மாதிரி இந்த சென்சார் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு நம்ம பார்த்தோம் பார்த்திங்கன்னா, அதை வந்து ஒரு க்ளோஸ்டு சென்சாரை வச்சு இந்த ரெண்டு இந்த ஐஆர் மட்டும் வெளியே தெரியிற மாதிரி பண்ணலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ராடக்டாக சேல்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஈஸியாக ரீச் ஆகிடும். அதே போல் இதை செய்யறதுக்கு வந்து இந்த செட்டப்க்கு நான் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் மேலே ஆச்சு எனக்கு இது பண்ணுறதுக்கு. இதை வந்து ஏன்னா நியூ கான்செப்ட் தான் இது. இந்த கான்செப்ட் வந்து நம்மளுக்கு வந்து செக்ரிகேஷன் ரெண்டு செட்டப்னா பண்ணிடலாம். ஒன்று வந்து வெட்டு, ஒன்று ட்ரைனாக பண்ணலாம். மெட்டல் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணும்போது இந்த ப்ரோக்ராம் கோடிங் கொஞ்சம் டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த கனெக்ஷன் கொடுக்குற டைம் ஆச்சு. அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு செட்டப் வந்து ஈஸியாக பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த மூணாவது செட்டப் பண்ணும்போது தான் நான் இந்த ஜங்ஷன் செட்டப் போடுற மாதிரி ஆச்சு. ஏன்னா எனக்கு வந்து இதில் வந்து ரெண்டே ரெண்டு கிரவுண்டு தான் இருக்கும். 5 வோல்ட்டு ஒரு ரெண்டு இருக்கும். மீதி நம்மளுக்கு வந்து எனக்கு 3 இதுக்கு கிரவுண்டு தேவைப்படுது. அதனால தான் இந்த ஜங்ஷன் மாதிரி கொடுத்து அதுலேருந்து நான் எடுத்த மாதிரி ஆச்சு. அதனால் வந்து இதெல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு 1 வீக் டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் எரரெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 1 டே ஆச்சு. மொத்தமாக ஒரு 7 நாள் 8 நாளில் நான் முடித்தேன். நம்ம ஃப்யூச்சராக மக்களுக்கு கொண்டு போகும்போது சின்னது நம்ம யூஸே பண்ண முடியாது. இதே மாதிரி செட்டப்பை பெருசாக கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரி மோட்டார்ஸ் யூஸ் பண்ணலாம் பண்ணால் இது ஓகே. இப்போதைக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்ன மெட்டீரியல் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பின்னு வந்து கரெக்டாக வந்து ஆப்ரேஷன் வந்து நிற்குது. அதனால் வந்து இது வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் தான். இதை வந்து நம்ம வந்து சர்வோ மோட்டரை மாற்றி பெரிய பின்னாக பண்ணால் இது ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம சென்னை மாநகராட்சிக்கு நம்ம வந்து இது ஒரு ப்ராடக்டாக கொண்டு போயிட்டு நம்ம இதை அங்கங்கே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம். ஒரு ஃப்யூச்சரில் வந்து பார்த்தோன்னா எல்லாத்துலேயும் வந்து ஆட்டோமேஷனாக கொண்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும்.